Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்பலாம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வந்து இப்போ வந்து ஒரு 15ஆம் தேதி வந்து வரப்போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முதற்கட்ட வேலையாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பரிசு தொகுப்பு வந்து வழங்குறது தமிழ்நாடு அரசோடைய ஒரு வழக்கமாகவே வச்சுக்கிட்டு வராங்க. போன முறையும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் காசு, அரிசி, சர்க்கரை, வேட்டி, சேலை இந்த மாதிரி பொருட்கள் வந்து கொடுக்கறது வந்து தமிழ்நாடு அரசின் வழக்கமாக இருக்குது. இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். 1000 ரூபாய் காசு பற்றி இனிமேல் தெரிவிக்கல. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, வேட்டி, சேலை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான டோக்கன் விநியோகிக்கும் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதியிலேருந்து தொடங்க போகுது. அந்த டோக்கனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நேரம், நீங்கள் வந்து எந்த டேட்டுக்கு வந்து போகணும் அப்படின்ற எல்லா ஒரு டீட்டெயில்ஸும் அடங்கிய ஒரு டோக்கனை வந்து உங்களுக்கு வீடு வாரியாகவே வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எங்கேயும் அலைய தேவையில்லை. ஸோ இந்த டோக்கனை வச்சு உங்களுடைய டைம் அண்டு டேட்டை வச்சு நீங்கள் அந்த டைமில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் பொதுமக்களுக்கு குறையாகவே இருக்கிறது. இந்த 1000 ரூபாய் கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு ஹாப்பியாகவே இருக்கும். ஏங்க இந்த 1000 ரூபாய் வந்து கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை இந்த மாதிரி திட்டங்களுக்காக நிறைய வந்து தமிழ்நாடு அரசு வந்து செலவு பண்ணுறதால இந்த 1000 ரூபாவும் தர முடியாமல் போயிருக்கு அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான இன்ஃபர்மேஷனை கொடுத்ததாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.